வணிக அலுவலகமாக ஒரு ஒரு மண்டல வாரியாக மக்கள் குறைதீர்க்கும் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் நம்மளோட கமிஷனர் மேடம் அவர்களே, துணை மேயர் அவர்களே, துணை ஆணையர் அவர்களே, மண்டல தலைவர் அவர்களே, சிஹெச்ஓ மேடம் உள்ளிட்ட அனைத்து இந்த பகுதிக்கு உட்பட்ட 15 மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, வணக்கம். உங்களுக்கு இந்த கூட்டத்தின் நோக்கம் தெரியும். வருவாய் பிரிவாக இருந்தாலும் சரி, எந்தெந்த பிரிவு தராங்களோ உடனடி தீர்வு உடனே வரும். பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், சொத்து வரி மாற்றம், தண்ணி புதியதாக வழங்குறது. இந்த நம்ம உதாரணத்துக்கு தெரிவித்துக்கணும்னா நம்மளோட வடக்கு மண்டலத்தில் ஒரு 5 வார்டு 24 ஹவர்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. ட்ரையல் பேசிக்கில் 11ஆவது வார்டு போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 மாதம் ஜனவரி வரைக்கும் மழை இருக்கிறதுனால மழைக்கான பணிகளுக்கு போயாச்சு. மழை வந்து 3 4 அளவு கூட பெஞ்சாலும் எந்த இடத்துலையும் தொந்தரவு இல்லை. குறிப்பாக மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், வார்டு நம்பர் 2, 3, 2, 3ல் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்மளோட யூஜிடின்னு சொல்லுவோம், அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் மூலிமா தான் தண்ணியை வெளியேற்றணும். அதுலேயும் ஒரு சில இடத்துல மேனுவல்லாம் பொங்குதுன்னாங்க. பப்ளிக் கம்ப்ளைண்ட்டு நேரடியாக ஆய்வுக்கு வந்தபடி அதெல்லாம் சரி பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு அடுத்த வாரம் மழை வரலாம், அதுக்கு அடுத்த வாரம் வரலாம். இந்த ஒரு 15 நாள் கேப்பில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமோ பண்ணியாச்சு. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கொசு பிரச்சனைன்னு வந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு 80% கவர் ஆகிட்டு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் வீட்டில் எப்படி எப்படி கிடச்சிதுன்னு. 80% கவர் ஆகிட்டு இன்னும் எங்கெங்கே தண்ணி கட்டி கிடக்கும், அந்த தண்ணி கட்டுற வந்து லேண்டு உரிமையாளர் ப்ரைவேட் லேண்டு பார்த்துக்கோங்க. நம்ம மாநகராட்சி சம்மந்தமாகவோ பார்க்கிடமும் கட்டின தண்ணியை நம்ம சல்லேஜ் லாரி வச்சு எடுத்துட்டோம். இருந்தாலும் அடுத்து கட்டக்கூடாதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஒரு உதாரணம், ஆதிபராசக்தி பம்பு ரூம் பார்த்தீங்கன்னா ஒரே கானில் தான் எல்லா இதுவும் போக வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட பைபாஸ் ரோடு, அதை விட்டால் எட்டியாவூர் ரோடு, அந்த இதுக்கு இடப்பட்ட கேப்பில் 3 கிலோமீட்டர் இருக்குது. 3 கிலோமீட்டருக்கு 15 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் நீளம் இருக்குது. கிட்டத்தட்ட மீட்டரில் பார்த்தா 1000 12,000 மீட்ரு, அது ஒரு 3000 மீட்ரு. இந்த சைடில் பெய்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நேராக ஆதிபராசக்தி வந்து நம்ம போட்டிருக்க ட்ரெயின் வழியாக தான் போகணும். அந்த ட்ரெயின் வழியாக போகிறது கொஞ்சம் லேட்டானோன்னா அங்கங்கே நிறைய பள்ளமாக இருக்குது. நம்ம ரோடு வந்து சர்ஃபேஸ் லெவலுக்கு கொண்டு வந்தாச்சு. நாலாங்கேட்டில் என்ன லெவல் இருக்கோ அந்த லெவலுக்கு கொண்டு வந்தாச்சு. ஆனால் அந்தந்த ஏரியாவில் ஃபுல்லாக வேகன் லேண்ட் நிறைய இருக்குது, கட்டி கிடக்கு. இருந்தாலும் அந்த வேகன் லேண்டு ப்ரைவேட் லேண்டாக இருந்தாலும் அந்த தண்ணி கொசு உற்பத்தி ஆயிருங்கிறத மம்முட்டி வச்சு வெட்டி நம்ம வெட்டி விட்ருக்கோம். அடுத்தது வந்து கிரவுண்ட் லெவல் ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல் ஆகிட்டு, அதாவது இப்போ வந்து இதான் நம்மளோட நிலத்தடி நீர் மட்டம் வந்தாச்சு. அந்த பகுதியாக இருக்கட்டும், பிஎன்டி காலனி 16 14. அடுத்த மழை பெய்யச்சில் இப்போ நம்ம டவுனுக்குள்ளே 2 மணி நேரத்தில் வடிஞ்சிரும் எங்கே போனாலும் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பகுதியில் வந்து ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகும். அது வடிஞ்சாலும் தண்ணி போகிறதுக்குள்ளே எல்லா சோர்ஸையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் டிபிசி ஒர்க்கர் நம்ம வந்து கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட பணியாளர் தினசரி, அதாவது ஃபீமேல் இருக்காங்க, மெயில் இருக்காங்க, தினசரி வீட்டுக்கு வராங்க. பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க என்று கேட்டுக்கொள்கிறேன். வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள கொசு உற்பத்தி ஆகிற பழைய டப்பா, சேர், டயர் என்ன இருந்தாலும் அதை அப்புறப்படுத்துவாங்க. நீங்களே இருந்தாலும் எடுத்து நம்ம சானிட்டரி ஒர்க்கு வீடு வீடு குப்பை சேகரிக்க வண்டியில் கொடுத்துடலாம். இருந்தாலும் அவங்க வந்து அதை அப்புறப்படுத்தி எடுப்பாங்க. கேரி பேக் நிறைய அவேர்னஸ் வந்திருக்கு. 80% கிடையாது, பெரிய வியாபாரிகள்கிட்ட கிடையாது. ஒரு சில சின்ன வியாபாரிகள், ஒரு மீன் கடையாக இருக்கலாம்.
70 ஃபுல்லா வடிகிற மாதிரி இருக்கு. எங்களோட அந்த மூணாவது குறுக்கு தெரு ஃபுல்லா.
எங்க ரங்கசாமி, நேற்று ஒரு யூஜினி பார்த்தோமா இவங்க வீட்டு பக்கத்துலயா பொங்கி வருதுங்க.
அவங்க அடுத்தது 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 எங்களுக்கு அடுத்தது.
ஏரியா பேர்
ஹவுசிங் போர்டு.
நல்ல பேர் பொங்குதோ. உங்க நம்பர் கொடுங்க. உங்க யாராவது பேசக்கூடிய யார் நம்பர் கொடுங்க.
ஃபர்ஸ்ட் வீடெல்லாம்.
வாங்க, நம்பர்லாம் இருக்குல்ல.
நம்பர் போடும்போது பார்த்து போது இது போட்டிருக்கல.